Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கலங்குகிற காரியம் மாறுதலாய் முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தை குறித்த ஒரு கலக்கம், ஒரு வேதனை இருக்குதா? அந்த காரியங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு மாறாக மாறுதலாக முடியும். இந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் நடந்துருமோ, இந்த வியாதி நமக்கு வந்துருமோ, இந்த போராட்டம் நம்மளை மேற்கொண்டுருமோ, இந்த கடன் சுமையில் நம்ம அமிழ்ந்துருவோமோ, நம்மளுடைய தொழில் தடைப்பட்டு போகுமோ அப்படின்னு சொல்லி எத்தனையோ கலக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். நீங்கள் நினைக்கிற காரியத்துக்கு மாறுதலாக சில காரியங்களை ஆண்டவர் அனுமதிப்பார். இப்போ நம்ம பைபிளில் எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதனானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடியும். பாருங்க, அந்நாளிலே யூதனானவர்கள் தங்கள் பகைஞர்களை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடியும். இந்த எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும்போது எஸ்தர்லேயே பெரும்பாலும் பாருங்க, நிறையவர் எண்ணிய காரியங்களுக்கு மாறுதலாக காரியங்கள் நடந்தது. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணின காரியங்களுக்கு சில காரியங்கள் மாறுதலாக நடக்கும். இப்போ நம்ம ஒரு கூட்டத்துக்கு போகிறோன்னு வைங்களேன், ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே நம்மளுக்கு வந்து ரெஸ்பா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அங்கே கிடைக்காது. உடனே நம்ம எண்ணுனதுக்கு மாறுதலாக அந்த காரியங்கள் நடக்கும்போது மனித மனசு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனசு காயப்படுது, என்னாகுது? மனசு காயப்படுது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிறது நடக்கலை. நம்ம எதிர்பார்த்தது என்னது? நம்ம ஒரு இடத்துக்கு போனால் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் அங்கே நடக்கலை. அப்படி நடக்காமல் இருக்கும்போது மனசு காயப்படுது. அப்போ இது எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளூர நம்ம யோசிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அளவு கடந்த எதிர்பார்ப்பு, எனக்கு இதெல்லாம் வேணும், எதிர்பார்ப்பு ப்ளஸ் என்னது ஆசை. இப்படியெல்லாம் அளவு கடந்த ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கும்போது தான் நமக்கு அங்கே என்னது வருது? கவலை வருது. நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் மாறுதலாக நடக்கும்போது சில காரியங்களை ஆண்டவர் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பண்ணுவார். எதனால் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருடைய சித்தம் அது இல்லை, நம்மளை கொண்டு ஏதோ பெருசிய அளவில் ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அது நமக்கு தெரியாது. அதனால் சில எதிர்பார்ப்புகள் நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் அது மாறுதலாக நடக்கும். ஆண்டவர் சொல்லி தானே இதை பண்ணுனே, ஆண்டவர் என்னை இப்படிலாம் பண்ணினாரே, ஏன் இப்படி எனக்கு ம எதிர்பார்க்கிறது எதுவுமே நடக்கலை, எல்லாமே மாறுதலாக நடக்கு அப்படின்னு சொல்லி சில டைம் நம்மளுக்குள்ளே நமக்கு ஒரு சந்தேகங்கள் வந்துடும். இது ஆண்டவர் சொன்னது தானா, இது ஆண்டவர் சித்தந்தானா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் அங்கே நடக்கலை, நம்ம எதிர்பார்க்கிறதுக்கு நேர் மாறுதலாக நடக்குது. இந்த எஸ்தரில் ஆமான் வந்து ராஜா தன்னை கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் ராஜா அதற்கு நேர்மாறாக வித்தியாசமாக அவருடைய செயல் இருக்குது. அப்போ அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு எதிர்பார்ப்பு, இவங்க எனக்கிட்ட அன்பாக இருக்கணும், நான் விரும்பினதெல்லாம் இவங்க நமக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி சில நபர்கள் மீது எதிர்பார்ப்பு நம்ம வைப்போம். ஆனால் அது நடக்காத பட்சத்தில் நம்ம மனசு கலக்கம் அடையும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கலைன்னு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க மேலே கோபப்படுவோம், வருத்தப்படுவோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்கணும்னு சொல்லி ஆண்டவர் நினைக்கிறாரோ, சித்தம் வச்சிருக்கிறாரோ, அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அது கிடைக்காம போகவே போகாது. ஆண்டவர் சித்தம் என்ன அப்படின்னு நம்ம நம்மளுக்கு தெரியணும். நம்ம தெரியாமல் ஏதோ ஆண்டவருக்கு சித்தம் இல்லாததெல்லாம் எதிர்பார்த்துட்டு கிடைக்கல அப்படின்னா மனசு காயப்பட்டு போய் இருக்கிறோம். அப்போ எதிர்பார்ப்பு இருந்தால் அந்த லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கஷ்டமும் கவலையும் நிறைஞ்ச வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பாருங்க, ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்து அது கிடைக்கலன்னோட உங்கள் மனசு எவ்வளோ காயப்படுது, எவ்வளோ வலிக்குது. அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். உடனே நீங்கள் நினைக்கலாம், எதிர்பார்ப்பு இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காதே, சுவாரஸ்யம் இருக்காதே அப்படின்னு சொல்லி.
ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். எப்படின்னா ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஆண்டவன் நம்ம வாழ்க்கையை நடத்தி செல்லுது, அதே ஒரு வித்தியாசமானது தானே. அதனால வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். ஆனால் எதிர்பார்ப்பே இல்லாமல் இரு, அதாவது எதிர்பார்ப்பு தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. எல்லாமே என்னது ஒரு லிமிட்டோடு இருக்கும்போது அந்த வாழ்க்கை ரொம்பவே நல்லதாக அமையும். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்க எத்தனை பேரோ வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு, மனித அன்பு எனக்கு கிடைக்காதா, நேசித்த நபர், அதாவது இவங்க ஒருத்தங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கை வைப்பாங்க, நேசிப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து அந்த நம்பிக்கைகளோ அந்த இவங்க எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்களோ அதுக்கேற்றவாறு அவங்க இல்லாத நேரம், அவங்க அப்படி நடக்காத நேரம், நம்பிக்கைக்கு மாறாக நடக்கும்போது இந்த மனசு ரொம்பவே காயப்படுது. அளவு கடந்த அன்பு மனிதனுக்கு மேலே வைக்கும்போது, அளவு கடந்த அளவுக்கு மீறின நம்பிக்கை அவங்க மீது வைக்கும்போது, அது எ அவங்க கரெக்டாக அந்த நம்பிக்கைக்கு உரியவங்களாக இல்லாமல் இருக்கும்போதும், நீங்கள் எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்களோ அந்த அளவு அன்பு அவங்க உங்கள்கிட்ட காணிக்காமல் இருக்கும்போதும் அங்கே ஒரு மனக்காயம் ஏற்படுது. அதனால் கொஞ்சம் நம்பிக்கை, மனிதனை நம்புவதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. நம்பலாம், கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. ஏன்னா கண்மூடித்தனமாக நம்பும்போது அங்கே ஆபத்து காத்திருக்கு. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் ஆண்டவர் தான் நமக்கு முதல், அதை அதை புரிஞ்சுக்குங்க. எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் அவர் நம்மளை விட்டுட்டு போக மாட்டார். அவர் நம்ம கூடவே இருப்பார், நமக்குள்ளே இருப்பார். ஆனால் மனிதன் நமக்குள்ளே இருக்க முடியுமா? அவர் எந்த நேரமும் எந்த சமயமும் ஒரு மனிதனால் நம்ம கூடவே டிராவல் பண்ண முடியுமா? முடியாது. நம்ம ஒரு துன்பத்தின் மத்தியில் நடக்கும்போதும் பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனால் சொல்ல முடியும். ஆனால் நம்ம கூடவே இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. முடியாதுங்க, முடியாது. அந்த எதிர்பார்ப்பை நம்ம முழுவதுமாக ஆண்டவருக்கு நேராக திருப்புங்க. ஏசப்பா, என் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான் வேணும், எனக்கு நீங்கள் மட்டும் போதும்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. மனிதனை எதிர்பார்த்து, மனிதன் மீது நம்பிக்கை வைத்து, மனிதன் மீது அளவு கடந்த அன்பு வச்சிட்டு இன்னைக்கு கவலையும் கண்ணீருமா இருக்கீங்களே, அந்த எதிர்பார்ப்பு, அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நேரா இன்னைக்கு திருப்புங்க. நீங்க கலங்குகிற காரியங்கள், உங்க கண்ணீரின் காரியங்கள் ஆண்டவர் இன்னைக்கு மாறுதலா மாற்றுவாரு. இங்க கலங்கி தவிக்கிற காரியத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து அதை ஆசீர்வாதமா மாற்றுவாரு. கண்டிப்பா மாற்றுவாரு. கலங்காதீங்க. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
யார் யார்கிட்ட என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவற்றை கேட்டு அதன்படி நடங்க. நீங்கள் எல்லார்த்திட்டையும் எதிர்பார்த்துட்டு அது எல்லாமே நடக்காமல் இன்னைக்கு கலங்கி போய் கண்ணீரோடு இருக்கீங்கல்ல, உங்கள் எதிர்பார்ப்பை அறிகிற தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. இந்த வீடியோவை கேட்டுட்ருக்கிற உங்கள் கூட ஆண்டவர் இருக்கிறாரு. நீங்கள் எதிர்பார்க்கிறது கலங்கிக்கிட்டு இருக்கிற காரியத்தை நீங்கள் கலக்கங்களை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால் நீங்கள் கலங்காதீங்க. உங்கள் கலக்கங்கள் அனைத்தையுமே ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. அந்த கலக்கங்கள் அனைத்துமே ஆசீர்வாதமாக மாறப்போகுது. நீங்கள் கலங்கி இருக்கிற காரியங்களை ஆண்டவர் நீங்கள் மாறுதலாக மாற்றி உங்கள் வாழ்க்கையை இன்றைய நாளில் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன், ஹல்லேலூயா.